ஹாய் உறவுகளே, எல்லோருக்கும் காலை வணக்கம். Salem மாவட்டம் saravanan p vivasayi உங்களிடம் பேசி கொண்டிருக்கேன். இவர் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தெட்டு வயசு எண்பது வயசு இருக்கும். பாருங்கள், இந்த வயசுலேயும் கஷ்டப்பட்டு தான் சோறு சாப்பிட்ணுன்னு சாப்பிட்றாரு. பாருங்கள், காலையிலேருந்து ஆறு மணிலேருந்து பாருங்கள் எவ்வளோ வெட்டி போட்டிருக்காரு. அதுவும் இல்லாத வெட்டி போட்டது நோ அந்த அக்கா வந்துட்டு எல்லாம் எடுத்துட்டாங்க அந்த பருப்பை. இவர் பாருங்கள் வெட்டிகிட்டு இருக்காரு. அது பாருங்கள் இன்னும் வந்துட்டு இவ்வளோ இருக்குது. இது மத்தியத்துக்குள்ளே நான் வெட்டிடுவேன் அப்படின்னு சொன்னார். அதனால் வந்துட்டு என்னை ஒரு வீடியோ எடுத்து போடணும்னு அவரே சொன்னார். அதனால் வந்துட்டு ஒரு வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேன். ஐயா சாப்பிட்டீங்களா? ஆ ஏ சாப்பிட்டு வேலை செய்கிறது?
இன்னும் சாப்பிட்லப்பா,
ஆ காலையில் நேரமாக சாப்பிட்டு வந்துட்டீங்களா இல்லை சாப்பிட்லையா?
சாப்பிடல.
ஏன் என்னாச்சு?
நேரம் இல்லை, இங்கே வெட்டலான்னு வந்துட்டேன்.
அதெல்லாம் இல்லை. சரி, ஏதாவது சாப்பாடு வாங்கிட்டு வரட்டுமா?
ம்
என்ன சாப்பிட்றீங்க?
ம்
என்ன சாப்பிட்றீங்க?
இது இட்லி இட்லி.
இட்லி வாங்கிட்டு வரட்டா? சரி, நாலு இட்லி வாங்கிட்டு வரேன் விடு. நிஜமாக தமாசுக்கு இல்லை, வாங்கிட்டு வரட்டா? ஆ யா
நான் கடைக்கு சாப்பிட்டு வந்துட்டேன்.
ஆ
கடைக்கு சாப்பிட்டு வந்துட்டேன். அங்கே சொல்கிறதுக்கு தான்.
என்ன அது?